Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாட்டுல பிரதமர் மோடியை வந்து விமர்சனம் பண்ணுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செங்கலை காமிப்பாரு, எய்ம்ஸ் செங்கலை காட்டி பிரதமர் மோடியை அம்பலப்படுத்தினாங்க. இப்ப தமிழ்நாட்டை போலவே கர்நாடகாவில வந்து காளி செம்பை காட்டி பிரதமர் மோடியை அம்பலப்படுத்திருக்கிறாங்க. முதலமைச்சரே காளி செம்பை காட்டியிருக்கிறாரு. போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. அங்க பிரதமர் மோடி கலந்து கொள்ளக்கூடிய மீட்டிங்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா காளி செம்பு இருக்கக்கூடிய ஒரு விளம்பர பத்திரிகையில முதல் பக்கத்துல வந்திருக்கு. அதை வந்து தேவகவுடா காட்டி பிரதமர் மோடி வந்து காலி செம்புன்றாங்க, ஆனா அவர் அச்சய பாத்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் மோடி காளி செம்பா இல்ல அச்சய பாத்ராவா? தமிழ்நாட்டுடைய பிரச்சாரம் இப்ப கர்நாடகாவுக்கும் போயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே வந்து அவர்கள் நாங்கள் தேர்தல் தொடங்கின நேரத்துல பாத்தீங்கன்னா நாங்கள் 400 தொட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து கொஞ்சம் அடுத்தடுத்த வேலைகள் நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, we will get the magic numbers அப்படின்னாங்க. அதாவது 274 அந்த ரேஞ்சை நாங்கள் தொட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நாடெங்கும் வந்து கொண்டிருக்கிற செய்திகள் வந்து இவர்கள் 100லிருந்து 150 பெறுவதே வந்து மிக கடினமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வருது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த முறை வந்து ஒரு 3 மாநிலங்களை அப்படியே கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ணாங்க. கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், இந்த 3 மாநிலங்களில் கிட்டத்தட்ட 116 தொகுதிகளை மொத்தமாக பாஜக கூட்டணி வந்து கைப்பற்றி. அந்த ஏன்னா நம்ம வந்து அது 150 தொடாது அப்படிங்கிறது வந்து நம்ம சும்மா ஏதோ பேச்சுல சொல்லல, எல்லாமே டேட்டா தான். அப்ப அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 3 மாநிலங்களில் அவர்கள் போன முறை ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்ற இந்த 116 தொகுதிகள் வந்து இந்த முறை வந்து அதுல ஒரு 10 தொகுதிகள் அவங்க பெற்றாலே பெரிய விஷயங்கிற மாதிரி இருக்கு. அந்த 3 மாநிலங்களில் அவர்கள் நிலைமை வந்து இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அதாவது கர்நாடகாவில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கர்நாடகாவில் வந்து அவங்க ஆட்சியை இப்ப இழந்திருக்காங்க. அப்போ வந்து அங்கு மக்களுக்கு வந்து மிக தெளிவாக புரிந்திருக்கிறது. அவங்க ரெட்டை இன்ஜின் ஆட்சி அப்படி இப்படின்னாங்க. ஆனா அங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் ஆட்சி நடந்தது அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொண்டுதான் இவ்வளவு ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை அவர்கள் அங்கே ஏற்படுத்தினார். அதே போல மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாராஷ்டிராவில் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்களான சரத்பவாரும் உத்தவ் தாக்கரேவும் வந்து காங்கிரஸோடு தான் இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இப்ப எப்படி எடப்பாடியை போன்ற தலைவர்கள், அதாவது இவர்களால் மிரட்டி இவர்களால் பிளவுபடுத்தப்பட்ட அந்த தலைமையை மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவார் போன்றவர்கள் வந்து பாஜகவுடன் அங்கே இருக்கிறார்களே தவிர அந்த கூட்டணியும் மனமொத்து இல்லை. அதாவது அவங்க விரும்புகிற அளவுக்கு இடப்பகிர்வு இல்லை, அப்ப பிடிக்காம வேற வழி இல்லாம தான் வந்து அவங்க அங்க கூட்டணியில் இருக்கு. ஆக மகாராஷ்டிராவில் அவர்கள் நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. அதே போல பீகார்ல நிதிஷ்குமார் வந்து ஒரு ஆண்டு ஒரு டேர்மை கம்ப்ளீட் பண்றதுக்குள்ளேயே 4 முறை வந்து அவர் அணிமாறி இருக்கிறார். அப்போ அந்த கிரெடிபிலிட்டி, மக்களுடைய அந்த மதிப்புன்றது வந்து அவருக்கு மக்கள் மத்தியிலே சுத்தமா போயிருச்சு. அப்போ அவர் மட்டும்தான் இன்னைக்கு அங்க bjpக்கு ஆதரவா இருப்பதனால கண்டிப்பா அங்க வந்து தேஜஸ்வி வந்து கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த 116 இடங்கள்ன்றதுல வந்து ஒரு 10-16 இடம் வச்சாங்கன்னா கூட இந்த 100 இடம் அப்படியே இந்தியா கூட்டணி லீட் கிடைக்கும். அப்ப இதே போல ஒரு நிலைமைதான் இவர்களுக்கு எல்லா பக்கத்திலையும் வந்துகிட்டு இருக்கு. அப்ப குறிப்பாக கர்நாடகாவிலே நேற்று மோடி நடைபெற்ற கூட்டத்துல மிக தெளிவாக அவர் வருகிற நாள் என்று அவர்கள் அந்த நாளிதழ் விளம்பரத்தை வந்து கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து எப்படின்னா, நம்மள மாதிரி தான் உங்க 17,400 கோடி ரூபாய் வந்து வறட்சி நிவாரணமாக கேட்டிருந்தார். இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு வறட்சி நிவாரணமாக கொடுப்பதற்காக 17,400 கோடி ரூபாய் கேட்டிருந்த நேரத்துல ஒரு நயா பைசா கூட அவங்க கொடுக்கல. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது மோடின்றது ஒரு காலி செம்பு, அவர்கள் மூலமாக எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறத மக்களிடம் தெரியப்படுத்தும் விதமாக, இங்க எப்படி நம்ம வந்து ஒரு எய்ம்ஸ் இன்னும் கட்டலை, ஒற்றை செங்கலோடு நிற்கிறதுன்னு அண்ணன் உதயநிதி வந்து அந்த செங்கலை காட்டினாரோ, எப்படி அதே போல வந்து இன்றைக்கு பிரதமர் போகிற இடங்களெல்லாம் ஒரு வாயாலேயே வடை சுடுறாருங்கிறத வச்சு தமிழ்நாட்டுல வந்து அந்த வடை வந்து மிக பிரதமர்னா வடை அப்படிங்கிற ஒரு அளவுக்கான இது வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் பிரபலமாகிவிட்டது. இப்போ அதை போல அங்க வந்து காளி செம்பு அப்படின்னா மோடி அப்படிங்கிறத அடையாளப்படுத்துகிற அளவுக்கு வந்து நேற்று வந்து மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து போற இடங்கள்லாம் அதை காட்டி ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கிறார்கள். இதுல வந்து தேவகவுடா வந்து அந்த பிரச்சார மேடையில வந்து மோடிக்கு ஆதரவா செய்யணும்னு நினைச்சாரா இல்ல இது என்னன்னு தெரியல, சேம் சைட் கோல்ங்கிற மாதிரி அவர் அந்த மோடியை வைத்துக் கொண்டே அதை எடுத்து மக்கள் மத்தியிலே காட்டியிருக்கிறார். காட்டிட்டு அவர் சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியம். நீங்க சொன்னதை போல மோடி வந்து காளி செம்புள்ள அட்சய பாத்திரம் அப்படின்னு சொன்னார். அந்த அவர் அட்சய பாத்திரமாக தேவகவுடாவுக்கும் அவர் குடும்பத்துக்கும் வேண்டுமானால் இருந்திருக்கலாம். எப்படி இங்க வந்து ராமதாசும் அன்புமணியும் வந்து பாஜகவிட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு அந்த சமுதாயத்தை அடகு வைத்து இங்கே அவர்களோடு கூட்டணி ஏற்படுத்தி கொண்டாரோ, அதை போல அதாவது ஜனதாதளம் அப்படிங்கிற கட்சி வந்து இரண்டாக பிளவுபடுகிறது. அந்த இரண்டான பிளவு எதற்காக வருகிறதுனா, பாஜகவை ஆதரிப்பதா வேண்டாமாங்கிறது தான் அந்த பிளவே வருது. அப்ப பாஜகவை ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறவங்க வந்து மதச்சார்பு, நாங்கள் வந்து மதச்சார்பற்றவர்கள், பாஜகன்ற ஒரு மதவாத கட்சியோடு சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிதான் அந்த பிரிவினையே பாஜகவில் வருகிறது. அந்த மதச்சார்பற்ற ஜனதாதளம் தான் தேவகவுடாவினுடைய தலைமையில். அப்போ ஐக்கிய ஜனதாதளம், அந்த பாஜகவை ஆதரிப்பவர்கள் வந்து ஐக்கிய ஜனதாதளமாக செயல்படுவது என்று முடிவெடுத்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அண்ட் நிதிஷ்குமார் போன்றவர்கள் ஐக்கிய ஜனதாதளம் நடத்துறாங்க. ஆக அப்படி அன்றைக்கு மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை அமைத்து விட்டு பாஜகவோட சேர மாட்டோம்னு.
அது மட்டும் கிடையாது, அவரு சிஎம் இருந்தார் குமாரசாமி, அவர் தலைமையில congress கூட்டணி ஆட்சி இருந்துச்சு. அந்த ஆட்சியை கூட அவங்க எம்எல்ஏக்களை தான் பாஜக விலக்கி வாங்கி ஆட்சியவே கவுத்தாங்க. அப்படிப்பட்டவர்களோட போய் இவங்க மீண்டும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
கர்நாடகாவிலே பொறுத்தளவு இவங்க பெரும்பான்மை congress எடுத்தும் கூட, அதாவது குமாரசாமியுடைய மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை விட அங்கே கூடுதல் இடத்தை பெற்றது congress. ஆனாலும் கூட குமாரசாமிக்கு வந்து அவங்க பொறுப்பு கொடுத்தாங்க, முதல்வர் பொறுப்பை வந்து அவங்க congress ஏற்காமல் கொடுத்தாங்க. அந்த நன்றி உணர்வு எதுவுமே இல்லாம அதே போல தன் எதற்காக இந்த கட்சியை தாங்கள் உருவாக்கினோம் அப்படிங்கிற அந்த மதச்சார்பற்ற நோக்கத்தை மறந்துவிட்டு அவர் இன்றைக்கு வந்து மோடிக்கு ஆதரவா பேசுறாரு. அவர் சொன்னது ஒரு வகையில் உண்மைதான். அட்சய பாத்திரமா மோடி இருக்கிறாருன்னா அவருக்கு தேவகவுடா குடும்பத்துக்கு இருக்கிறார். அவர்களுக்கு கேட்கிற தொகை பணம் வந்து கிடைக்குது, அவங்க கேட்கிற சீட்டு கிடைக்குது. அதனால அவங்க குடும்பத்துக்கு வேணா அவர் அட்சய பாத்திரமாக இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த கன்னடர்களுக்கு வந்து அவர் காளி சொம்பு தான் அப்படிங்கிறது நேற்று கர்நாடகாவிலே நடந்த அந்த ஒரு மக்கள் எழுச்சி வந்து காட்டி இருக்கிறது. கண்டிப்பா அது வந்து ரிசல்ட்லயும் அது வந்து எதிரொலிக்கும். கர்நாடகா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் மோடி வந்து ஒரு காளி சொம்பு தான் அப்படிங்கிறது ஜூன் 4 வந்து இந்தியாவே, ஒட்டுமொத்த இந்தியாவே தெரிந்து.
இல்ல, இப்ப பொதுவா வந்து தமிழ்நாட்டிலையும் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கல. இதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வந்து தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. கர்நாடகாவும் பாத்தீங்கன்னா நீங்க சொல்வதை போல வறட்சி நிதி கொடுக்கவே இல்லை. அந்த இதுக்கு எதிராகவும் siddaramaiah அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிறாரு. இப்படி நிவாரண நிதி என்பது கொடுக்காமல் தவிர்க்கும் வேலையில பிரதமர் மோடி ஈடுபடுறாரு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஒரு மாநில அரசு போகுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த தைரியத்துல ஒரு வாக்காளரை சந்தித்து ஓட்டு கேட்க வருகிறார் பிரதமர் மோடி? தமிழ்நாட்டிலேயும் வந்துட்டு போனாரு, இப்ப கர்நாடகாவிலேயும் வந்துட்டு இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர்களை பொறுத்தளவில் வந்து இப்படி ஒன்று நடக்கவில்லை. இல்ல வந்து நாங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, நாங்க கொடுக்க முதல் வருஷம் கொடுத்தது கணக்கு வரல, இப்படி ஏதோ ஒரு காரணங்கள். அப்படி பார்த்தா நீங்க இங்க வந்து வேணா அதை சொல்லலாம். ஆனா அங்க இப்ப அதுக்கு முந்தின வருஷம் நீங்க தானே ஆண்டிருக்கீங்க. கர்நாடகாவை பொறுத்தளவில் இப்போ கர்நாடகாவில் congress அரசு வந்து ஓராண்டு தான் நிறைவாகுது. அப்போ அதற்கு முன்பு வந்து பணமோ இல்லை மற்றதோ சரியாக இல்லை என்றால் அப்போ அதற்கு காரணம் வந்து congress ஆட்சியாக இருக்க முடியாது. இப்போ வந்து இவர்களை பொறுத்தளவு என்னன்னா, மக்களுக்கு இது தெரியாது, நம்ம மக்களை ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க கணக்கு போடுறாங்க. ஆனா அவர்கள் நினைப்பதை போல வந்து தென்னிந்தியர்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. இதுதான் பழைய முடிவுகளும் காட்டியிருக்கு. இந்த முறையும் அது கண்டிப்பா அதே போன்றுதான்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.